அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் கைஸ். இந்த வீடியோவில் ஒரு ஜொப் ஒன்று பார்ப்போம். நான் ஏற்கனவே நிறைய ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கிறது. சில டைமில் ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு அந்த அதிலிருந்து எந்த ஜாப்பை தெரிவு செய்து செய்யணுங்கிற அப்படி ஒரு கன்ஃபியூஸ் இருக்கிற மாதிரி நிறைய ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த டேட்டா இந்த சைட்லேயும் இருக்கும், அந்த டேட்டா இந்த சைட்லேயும் இருக்கும். ஸோ டேட்டா கலெக்ஷன் ஜாப் சைட்டும் இருக்கும். இப்படி எல்லா டைப்லேயும் ஜாப்ஸ் இருக்கும். அதை நீங்கள் இது பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நம்ம என்னென்னு ஒரு சொன்னால் ஜாப்ஸை வந்து ஒரு இப்போ ஸ்டாண்டர்ட் குரூப்பில் 5 வெப்சைட்டும் 5+ வெப்சைட்டும் ப்ரீமியம் குரூப்பில் 10+ வெப்சைட்டும் நம்ம படிக்கிறோம்னு ஒரு சொன்னால் இதை வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வெப்சைட் படிக்கிற, இப்போ நம்ம ஒரு வெப்சைட்லேயே 10,000 60,000 1 லட்சம் 2 லட்சம்னு ஏர்ன் பண்ணுறாங்களே, அப்போ நம்ம அதுக்குரிய ஒரு அமௌண்ட்டு, அதாவது நீங்கள் 10,000 15,000 நம்ம எடுக்கிறோம்னா ஒரு வெப்சைட்டை மட்டும் படிப்பிக்கலாம்னா அதில் வந்து ஒரு தெரிவு இல்லாததான் விஷயம். அந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு இல்லை. என்னென்னு சொன்னால் இதில் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ஒரு வெப்சைட்டில் நீங்கள் படிக்கிற அதே நாலேஜ் வந்து இன்னொரு வெப்சைட்டில் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஓகே, அதே மாதிரி இதில் பிஹைண்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம படிப்போம். அதே மாதிரி இப்படி நிறைய ஜாப் ஷோ ஆகும்போது எதுக்கு ப்ரியாரிட்டி முன்னுரிமை கொடுத்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுவோம். இது ஸ்டாண்டர்ட் குரூப் தானே, நம்ம ஸ்டாண்டர்ட் குரூப்லேருந்து அதை அவங்கள கட்டி எழுப்பி தான் நம்ம ப்ரீமியம் குரூப்புக்கு கொண்டு போகிறோம். ஓகே, அந்த வீடியோ போகிற டைமில் ஸ்டாண்டர்ட் குரூப்புக்கு ஆஃபர் போட்டிருக்கிறோம். நீங்கள் தேவையானாக்கள் அதை ட்ரை பண்ணி கொள்ளுங்க. Okay, right. So இது ஒன்றும் இல்லை, ஒரு லோகோக்கு பாக்ஸ் போடுறது தான். இது நீங்கள் 24 ஹவர்ஸ் இருந்து செய்கிறனாலும் நல்லா இது பண்ணலாம். ஓகே, சும்மா ஒரு பாக்ஸ் ஒன்று ட்ரா பண்ணுறது நான் காட்டுறேன்னு பாருங்கள். இந்த கம்ப்யூட்டர்ல எல்லாம் நீங்கள் தாராளமாக நல்லா ஒர்க் பண்ணிகிட்டே போகலாம். நீங்கள் விஷயத்தை சரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா பாக்ஸ் பண்ணுற பாக்ஸ் பண்ணுற பாக்ஸ் பண்ணுற அவ்வளோதான். ஓகே, லோகோக்கு பாக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு லோகோ சம்மந்தமான ஒரு நாலேஜ் ஒன்று இருந்தால் சரி, அவங்களே அது சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு டிப்ஸும் தருவாங்க. ஒர்க் பண்ணக்குள்ளே நான் அந்த ஒர்க்கை கண்டினியூ பண்ணிட்டு போகக்குள்ள உங்களுக்கு விளங்கும். ஒர்க் பண்ணக்குள்ளே உங்களுக்கு அந்த ஒர்க் சம்மந்தமான ஒரு அறிமுகத்தை தருவாங்க. இப்போ அவங்களுக்கு என்னென்னா இந்த வெப்சைட்டில் ஜாயின் பண்ணியிருக்கிற எல்லாருமே ஒரு கிளாஸ் கைடன்ஸோட தான் வருவாங்கன்னு சொல்ல இயலாது. ஓகே, அப்போ அவங்களுக்கு என்னென்னா எங்கேருந்து மாக்கள் வருவாங்க. ஓகே, அடுத்தது இந்த சைட்டெல்லாம் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அதில் இந்த அஃபிலியேட்டுங்கிற விஷயம் ஒன்று இல்லைங்கிறதால. ஸோ அப்போ எப்படி கிளாஸஸ்களில் அல்லது நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிறது மூலமாக, சரியாக கண்டுபிடிக்கிறது மூலமாக தான் அதை ரீச் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நம்மளும் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் இந்த சைட்டே நம்ம கொண்டு வந்து இந்த அப்படி அவ்வளோ சர்ச் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு ப்ரூஃப் பண்ண பிறகு. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை வந்து எந்த அளவுக்கு அந்த டெடிக்கேஷனோடு நீங்கள் உங்களுக்காக பில்டப் பண்ணுறீங்களோ அது உங்களுக்காக அது ஒர்க் பண்ணும். இப்போ நம்ம வீட்டுக்கு இருந்தே எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். என்ன இப்போ நீங்கள் சும்மா யோசிச்சிங்கன்னு ஒரு சொன்னால் வெளியில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்மார்ட் லெவல் ஒர்க்குக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கு வந்து இன்டர்வியூ.